அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் முப்பத்தி நான்கில் ஒன்பதாம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து இயல் ஏழு வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் அப்படின்னு சொன்னது யாரு? ஆன்சர் தில்லான் அவர்கள். ஓகேங்களா? மேஜர் தில்லான் அவர்கள். இரண்டாவது வினா, டெல்லி சாலோ என போர் முழக்கம் செய்தவர் யார்? டெல்லி சாலோ என போர் முழக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா லட்சுமி அவர்கள். அடுத்த வினா, இந்திய தேசிய இராணுவம் எந்த ஆண்டு மணிப்பூர் பகுதியின் மொய்ராங் என்ற இடத்தில் ஆங்கிலேய படையை வெற்றி பெற்றது? இந்திய தேசிய இராணுவம் எந்த ஆண்டு மணிப்பூர் பகுதியின் மொய்ராங் அப்படிங்கிற இடத்துல ஆங்கிலேய படையை ஜெயிச்சது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில். இந்திய தேசிய இராணுவம் தமிழரின் பங்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்திய தேசிய இராணுவம் தமிழரின் பங்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, மாசு அண்ணாமலை அவர்கள். வருக்கை என்பதன் பொருள் என்ன? வருக்கை என்பதன் பொருள் பலாப்பழம். பலாப்பழம். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார்? சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியில் எத்தனை லம்பகங்கள் உள்ளன? சீவக சிந்தாமணியில் எத்தனை லம்பகங்கள் உள்ளன? ஆன்சர் பதிமூன்று லம்பகங்கள் இருக்கு. இறைஞ்சி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இறைஞ்சி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வினையெச்சம். மணநூல் என அழைக்கப்படுவது எது? மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. திருத்தக்கத்தேவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? திருத்தக்கத்தேவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண மதத்தை சார்ந்தவர். சமண மதத்தை சேர்ந்தவர். திருத்தக்கத்தேவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? திருத்தக்கத்தேவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முத்தொள்ளாயிரம் நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளது? முத்தொள்ளாயிரம் நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளது? ஆன்சர் தொள்ளாயிரம் பாடல்கள் இருக்கு. கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எது? முத்தொள்ளாயிரம் பாடலோடு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் பல்லவர்கள் தான். மற்றபடி சேரர், சோழர், பாண்டியரை பற்றி இது பாடுது. மதுரை காஞ்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மதுரை காஞ்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார்.
சில் காற்று என்பதன் பொருள் என்ன? சில் காற்று என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தென்றல். மகிழ்ந்தோர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? மகிழ்ந்தோர் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். மதுரை காஞ்சி கீழ்கண்ட எந்த நூல்களுள் அடங்கும்? மதுரை காஞ்சி கீழ்கண்ட எந்த நூல்களில் அடங்கும் அப்படின்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. மதுரை காஞ்சி இந்த நூலின் பாட்டுடை தலைவன் யார்? மதுரை காஞ்சி நூலோட பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் நெடுஞ்செழியன். மாங்குடி மருதனார் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? மாங்குடி மருதனார் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? ஸோ எந்த கொஷினோட விட்டன்னு தெரில, அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துருச்சு. மாங்குடி மருதனார் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படின்னா திருநெல்வேலியில் பிறந்தவர். பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே என பாடியவர் யார்? பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே என பாடியவர் யாருன்னா மருதகாசி அவர்கள். மருதகாசி. அடுத்த வினா, வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் என பாடியவர் யார்? வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் என பாடியவர் யாருன்னா வாணிதாசன் அவர்கள். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா மு மேத்தா அவர்கள். மு மேத்தா அவர்கள். அரை லிட்டர் வாங்கு இது எவ்வகையான ஆகுபெயர்? அரை லிட்டர் வாங்கு அப்படிங்கிறது எவ்வகையான ஆகுபெயர் அப்படின்னா முகத்தல் அளவில் வரும். முகத்தல் அளவில் வரும். வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை ஆகுபெயர்? வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை ஆகுபெயர் அப்படின்னா கருவி ஆகுபெயரில் வரும். கருவி ஆகுபெயரில் இது வரும். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ அடுத்த இயலை இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு டென்த்து முழுமைக்கும் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.